வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா பலாப்பழம். எல்லாருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் தெரியும் பலாப்பழம். நான் சரியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் பலாப்பழம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதை வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா முள் முள்ளாக இருக்கும். ஒரு சிலர் வந்து இன்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க, பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியாது. பட் உள்ள உள்ள சொலையை பார்த்திங்கனாக்கா எல்லோரும் லைக் பண்ணுவாங்க. பட் அது எப்படி வெட்டுறது போகிறதுன்றது வந்து வெட்டுறவங்களுக்கு தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும், கடையில் வாங்கி கொடுக்கும்போது சாப்பிட இருக்கும், வீட்டில் யாராவது வெட்டினா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பட் அதை உரிக்கிறதுக்குள்ளே உசுறு போயிடும். அது எப்படின்னு சொல்லும்போது அது சரியான கத்தி, கரெக்டான கத்தி இருக்கணும், பக்கத்தில் எண்ணெய் இருக்கணும், சட்டி எல்லாம் வச்சுக்கணும் கையில். ஏன்னா பயங்கரமாக உள்ள பால் இருக்கும், கையில் பிசு பிசு பிசுன்னு ஒட்டும். அது துவருன்னுவாங்க, கையில் பிசு பிசுன்னு இருக்கும், ஒரு மாதிரியா வள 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 வளன்னு இருக்கும். அது வந்து கத்தி நல்லா ஷார்ப்பாக வச்சுட்டு கரெக்டாக சமமாக இருக்கணும். இல்லை மற்ற பழத்தில் வெட்டாத அளவுக்கு கரெக்டாக வெட்டணும். கரெக்டாக வெட்டி கொஞ்சம் பீஸ் பீஸாக வந்து உரிச்சிட்டோம்னு வச்சிங்களேன், 2 பீஸாக 4 பீஸாக வெட்டிட்டோமாக்க வேஸ்ட் ஆகாது. ஏன்னா ஒரு சில பழம் வந்து 10 கிலோ இருக்கும், ஒரு சில பழம் 20 கிலோ வாங்குவீங்க. எல்லோரும் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது, மொத்த பழத்தையும் மொத்தமாக சாப்பிட முடியாது. கேப் போட்டு கேப் போட்டு சாப்பிடுவோம். ஒரு பழத்தை இன்றைக்கி வெட்டினா இன்றைக்கி ஃபுல்லாக ஓடும். இன்னொன்று பாதி இருந்தால் கோணி போட்டு மூடி வச்சிட்டாலோ இல்லை கவர் பண்ணி வச்சுருந்தாங்களோ நாளைக்கு வெட்டினமாக்க நாளைலேருந்து உள்ளே ஓடும். ஏன்னா மொத்தமாக இன்றைக்கே வந்து உரிச்சிட்டோன்னு சொன்னால் அது ஈவினிங் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும்போது தண்ணி வர மாதிரி ஆகும், ஈவினிங் கெட்டு போயிடும், நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜிலே வச்சா கூட பெருசாக நல்லா இருக்காது. பட் அது அப்படியே வைக்கும்போது சொலை கொஞ்சம் நல்லாயிருக்கும். சொலையில தேங்காய் சொலை கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் நார்மல் சொலை நல்லாயிருக்கும். இது வந்து தம்பி 2 நாளைக்கு முன்னாடி வந்து பண்ருட்டி பலாப்பழம்னு சொல்லிட்டு எங்கேயோ வெளியே போயிருக்காப்புல, வரும்போது வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்களே சொல்லிட்டாங்க, வெள்ளிக்கிழமை வாங்கினது இன்றைக்கி வெட்டக்கூடாது, சனி ஞாயிறில் வெட்டிக்கலான்னு சொல்லிட்டு. கரெக்டாக வெட்டுறோம் பார்த்தீங்களா, பசங்க கரெக்டாக கேட்குறானுங்க எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு. சனிக்கிழமை வாங்கும்போதே சொல்லிட்டாங்க, 2 நாள் ஆகும், இப்போ வெட்டாதீங்க, காயாக இருக்குது, அரை காயாக இருக்குது, நீங்கள் வந்து சண்டே வெட்டுங்க கரெக்டாக இருக்கும்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கி சண்டே வீட்டில் சும்மா தானே உட்காந்துருக்கோம், வாங்க பலாப்பழத்தையே வெட்டுமேன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எப்போன்னு 2-3 கத்தி பார்த்தோம், சரியாக இல்லை. எந்த கத்தி நல்லாயிருக்கும் வெட்டிக்கலான்னு சொல்லிட்டு 2-3 கத்தி எடுத்து பக்கத்தில் வச்சிட்டோம். ப்ளஸ்ஸு எண்ணெய், ரொம்ப முக்கியமான விஷயம் எண்ணெய் தான். ஏன்னா கையில் ஒட்டிச்சாக்கம் அப்படியே ஒரு மாதிரியாக வள வளன்னு உட்காந்துருக்கும், ஒரு அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும் பால் கையில் ஒட்டினா. தேங்காய் எண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெய், பாமாயில் ஏதோ ஒரு எண்ணெயை கையில் தடவிட்டு லைட்டாக, பெரு அதிகமாக இல்லாமல் கையில் பிசு பிசுன்னு ஒட்டாத அளவுக்கு கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கிட்டு அப்புறம் கூட பலாப்பழத்தை எடுத்து போகிறதுக்கு. ஏன்னா பசங்களை பக்கத்தில் சேர்த்தா எப்படி காலி ஆகும்னே தெரியாது. நாங்கள்லாம் உட்காந்த பக்கம் பலாப்பழம் உரிக்கிறதுன்னு தான் பேர் வரும், சட்டியில் ஒன்றும் போகாது. எல்லாத்தையும் சாம்பிள் பார்த்துட்டே உட்காந்தோம், நானும் தம்பிங்கெல்லாம் உட்காந்த பக்கம். அது ரொம்ப நாள் ஆகுது. இப்போ வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அதனால் நம்ம வெட்டிடலான்னு சொல்லிட்டு இது ஒரு மெத்தடில் வந்து வெட்டுவாங்க. நிறைய பேர் கடையில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா அழகாக வெட்டுவாங்க, சைடில் மட்டும் வெட்டுவாங்க, இல்லைன்னா தோல் பச்சை கலர் மட்டும் வெட்டுவாங்க. நம்ம அப்படி இல்லை, எப்படி வாட்டமாக இருக்க வெட்டுவோம்னு சொல்லிட்டு மேலே ஒரு கோடு போடுறோம், அவங்க அடியிலேருந்து வெட்டி அந்த ஒரு உரையை விரிச்சோமாக்க ஈஸியாக இருக்குது வெட்டுறதுக்கு. ஏன்னா இது எப்போ பார்த்தோன்னா, நேற்று ஒரு கடைக்கு போயிருந்தேன், அவங்க வெட்டும்போது பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே நாங்கள் வந்து அரைக்குறையாக தான் வெட்டுவோம், எந்த பழமும் முழுசாக வராது.
கொட்டை பாதியாக இருக்கும், பழம் பாதியாக இருக்கும், அரைகுறையாக தான் வெட்டி கஷ்டப்பட்டு தான் பிடுங்கி எடுப்போம். பட் இந்த மெத்தடு இப்போ நான் வெட்டுற மாதிரி வெட்டுறது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது. மேலே சென்டரில் ஒரு கோடு போட்டுவிட்டு அடியில் ஒரு கோடு போட்டோமாக்க அந்த பழம் சொலையாக அப்படியே சொலையாக விரிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம ஜஸ்ட்டு வந்து அந்த தோலை மட்டும் எடுத்தால் போதும். இந்த பலாப்பழத்துக்கு சொல்லும் போது பார்த்திங்கன்னா நிறைய சொல்லலாம். நான் இப்போ போன மாதம் ஊட்டி போயிருந்தோம். அதுக்கு முந்தின மாதம் கொடைக்கானல்லாம் போகும்போது பார்த்திங்கனாக்கா நிறைய பலாப்பழம் மரம் அங்கே இருந்துச்சு. எப்படியும் ரெண்டு பிரித்து போட்டு வரலான்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி காய் காயாக இருக்குது. எல்லாமே அவங்க தோப்புக்காரவங்க வந்து ஏலம் விட்டு வச்சுருக்காங்க. நம்ம பறிக்காத அளவுக்கு ஏலம் விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே எட்டி பறிக்க முடியாது, எல்லாம் லாங் லாங்காக இருக்குது. கேப் டிஸ்டன்ஸ் தான் பறிக்க முடியல. அங்கேயே நிறைய கடை இருந்துச்சு. மலை மேலேயும் சரி, மலை கீழே வரும்போதும் சரி பலாப்பழம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் டேஸ்ட்டு வந்து நமக்கு எப்படின்னு தெரியாது. ஒரு சில பழம் நம்ம லோக்கல்லே வாங்குவோம். ஒரு சில பழம் நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்கிட்டு வருவோம். வெட்டி பார்த்தா நல்லா இருக்காது, ஒன்று பூச்சடிச்சு போயிருக்கும், நல்லா இருக்காது. பழம் சூப்பராக இருக்கும், பட் டேஸ்ட் இருக்காது. கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. பட் நம்ம அப்படி இல்லை. பசங்க கூட ஊருக்கார பசங்க 2-3 பேர் வருவாங்க. அவங்களுக்கு பலாப்பழத்தை பற்றி தெரியும். அவங்க தான் வந்து சொல்லுவாங்க, பலாப்பழத்தை வந்து பழத்தை வந்து பார்த்தா மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது, அதை வந்து தட்டி பார்க்கணும், மேலே வந்து காப்பி கலராக இருக்கா க்ரீன் கலராக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதில் வந்து இந்த சோளம் அந்த சோளம்னு சொல்லுவாங்க. பட் நிஜமாவே இந்த பழம் பார்த்தாங்க பண்ருட்டி பழம்னாங்க, நல்லாவே இருக்குது. எதிர்பார்க்கல இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காய் பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்குன்னு தான் பார்த்தோம். ஆனால் பழம் பயங்கர நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. உங்களுக்கெல்லாம் தரணும்னு ஆசை தான், பட் உங்களுக்கு தர முடியாது. பட் உங்களுக்காக நானே சாம்பிள் பார்த்துக்கிறேன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இது வரதுக்குள்ள இப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் வேலை ஆகாது. கடை கடன்னு வெட்டி தூக்கி உள்ளே போட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இந்த கையில் பால் பட்டுருச்சு, அதான் கொஞ்சம் பிசு பிசு பிசுன்னு கையில் ஒட்டிகிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கு. இந்த பாருங்க, இதில் என்னன்னா கொட்டை நல்லாவே இருக்குது. இதில் வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பான சாம்பார் இது மாதிரி வைக்கும்போது பலாப்பழம் போட்டு வச்சுக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா காய், இந்த காய் பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி போகும் டப்பு டப்புன்னு கேட்கும். இந்த கலரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெம்பாக தான் இருக்கும். நல்லா காய் நல்லா பழுக்க வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து காயை பழுக்க வைக்கிறதுக்கு காயாக எடுத்துகிட்டு வேப்பங்குச்சி போடுவாங்க, இல்லைனா வந்து வேறு ஏதாவது முறையில் வந்து பழுக்க போடுவாங்க. இது வந்து மரத்துலேயே இருக்கும்போது நல்லா அவங்க பழுத்து தான் வந்திருக்கு. இங்கே நம்ம 2 டேஸ் சொல்லும்போது நல்லாவே இருக்குது. நம்ம கரெக்டாக மூடி வச்சுருந்தோம், நல்லாவே இருக்குது. சொலை நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. சரி நண்பர்களா, பழத்தை நான் சாப்பிட்றேன். நம்ம நெக்ஸ்ட் டைம் வேறு ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்போம்.